வாஸ்து தோஷம் நீங்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை பூஜை செய்யணும் அப்படின்னா அந்த பூஜையில அவங்க என்னென்ன மாதிரி விஷயங்களை பயன்படுத்தணும், எப்படி செய்யறது?
அந்த ஒரு சேஞ்சஸை அந்த இடத்துல வந்து வாஸ்துவை மாற்றுவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த காலம் கொடுக்கும். வாழ்வாதாரத்துலேயும் சரி, கல்வியிலையும் சரி, பொருளாதாரத்துலேயும் எல்லாவற்றிலையுமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ இந்த பூஜை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து போல வழிபாடுகளை தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதாரத்தில் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் முன்னே போகக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா, நற்பவிம்மா.
நற்பவி மேம், நல்லா இருக்கீங்களா?
சிறப்பாக இருக்கேங்கம்மா.
சிறப்பு மேம். உங்களோட பதிவுகள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அதுவும் வாஸ்து ரீதியா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ரொம்ப அருமையா இருக்கு. மக்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கு.
நிச்சயமா.
இன்னைக்கான டாபிக் மேம், வாஸ்து தோஷம் நீங்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை பூஜை செய்யணும் அப்படின்னா அந்த பூஜையில அவங்க என்னென்ன மாதிரி விஷயங்களை பயன்படுத்தணும், எப்படி செய்யறது?
நிச்சயமாங்கம்மா. வாஸ்து தோஷத்திற்கு பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு வாஸ்து நிகழ்வுகளால், வாஸ்து தவறுகளால் வந்து உங்களுக்கு வந்து வாழ்வியலில் நிறைய சிக்கல்கள் இருக்குது, அல்லது பணம் வர்றதுல நிறைய தடையாக இருக்குது, மகிழ்ச்சியே இல்லை அந்த குடும்பத்தில் அப்படின்னா இந்த சுக்கிரஹோரை பூஜை அப்படிங்கிறது சிறப்பு தரும். அந்த ஒரு சேஞ்சஸை அந்த இடத்துல வந்து வாஸ்துவை மாற்றுவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த காலம் கொடுக்கும். ஏன்னா இந்த சுகபோக வாழ்க்கை, நல்ல ஒரு மகிழ்ச்சி, குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு அந்யோன்யம், இது எல்லாமே இந்த சுக்கிரனோட அம்சத்தில் வர்றதுனால இந்த வெள்ளிக்கிழமை காலை 6 to 7 சுக்கிரஹோரை பூஜை அப்படிங்கிறது நிறைய மாற்றத்தை ஒரு இடத்துல கொடுக்கும். வாழ்வாதாரத்துலேயும் சரி, கல்வியிலையும் சரி, பொருளாதாரத்துலேயும் எல்லாவற்றிலையுமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அப்போ இந்த பூஜை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து முந்தின நாளே, அதாவது வியாழக்கிழமையே விளக்கெல்லாம் நல்லா தேய்ச்சிட்டு, குறிப்பாக பித்தளை விளக்குகள் அப்படிங்கிறது சிறப்பு. வெள்ளியும் பயன்படுத்துங்க, அதை விட சிறப்பு அப்படிங்கிறது பித்தளை விளக்குகள், வெண்கல விளக்குகள். இதெல்லாம் வந்து எலுமிச்சம்பழம் அல்லது புளி போட்டு தேய்க்கணும். இந்த புளிப்பு சுவை அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உண்டான சுவை. அப்போ இது போல் பூஜை பாத்திரங்களெல்லாம் தேய்ச்சி நான் எண்ணெய் ஊற்றிட்டு திரி போடணும். திரி கூட ஒவ்வொரு பஞ்சு திரி கூடையும் ஒரு தாமரைத்தண்டு திரி போட்டு திரித்து அதை வைத்து அதில் வந்து சுத்தமான நெய் போட்டு வச்சிடணும். நெய் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குங்க, கூடுதலாக நெய் போட்டுங்க, அல்லது முழுவதும் நெய் ஊற்றுறதும் சிறப்பு தான். வாய்ப்பு இருந்தால், உங்களுக்கு வசதி இருந்தால் அது போல் செய்துக்குங்க. பிறகு மறுநாள் காலையில் இந்த 6 to 7க்கு முன்னாடியே சுவாமி படங்களுக்கு நல்ல வாசனை உள்ள மலர்கள் நிறைய பூக்கள் போடணும். இப்போ அதாவது பூ எந்த அளவுக்கு நம்ம வந்து பூஜை ரூமில் நிறைய நல்ல மனமுள்ள மலர்களை நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை வந்து மனமாக இருக்கும். ஏன்னா இந்த மலர்களோட இந்த எனர்ஜி, இந்த மலர்களோட அந்த மனம் அப்படிங்கிறது வீட்டில் வந்து நிறைய பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும். அதுபோல் நீங்கள் வந்து மலர்கள் வந்து நல்ல வாசனையான உள்ளதை பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. அதுவும் வெண்மையான மலர்கள், குறிப்பாக நம்ம சொல்லக்கூடிய சம்மங்கி மலர்களை வந்து பூஜையில் இந்த சுக்கிரஹோரை பூஜையில் பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு. பெண்கள் இந்த பூஜையை பண்ணும் பொழுது தலையில் கூட நீங்கள் கொஞ்சம் சம்மங்கி பூ கட்டி வச்சுக்கோங்க, ரொம்ப சிறப்பு. ஏன்னா இது வந்து அவ்வளோ ரொம்ப வாசனையாக இருக்கக்கூடிய ஒரு மலர். கூடுதலாக இது வந்து நல்ல வெண்மை நிறத்துலையும் இருக்கிறதுனால இதோட ஆதிக்கம் வந்து சுக்கிரனின் ஆதிக்கமாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து இந்த மலர்களை பயன்படுத்துறதும் ரொம்ப சிறப்பு. இது போல் நிறைய உதிரி பூக்களாக இந்த மலர்களை, சம்மங்கி மலர்களை எடுத்து வச்சுக்கோங்க. 1 ரூபா காயின், 108 காயின் நல்லா நீங்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்து அதை நல்லா சால்ட் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சி 10 10 அடுக்கி வச்சுருங்க. 10 10 10 அடுக்கி வச்சுட்டு 8 1 வச்சுருங்க. 108 காயின் வச்சுட்டு மகாலட்சுமியோட அஷ்டோத்திரம் இந்த மாதிரி நீங்கள் வந்து புக்ஸ் வச்சு சொல்லி இந்த சம்மங்கி பூ ஒன்று, இந்த 1 ரூபா காயின் ஒன்று, ஒரு விளக்கேற்றி, குறிப்பாக குத்து விளக்கு ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. குத்து விளக்கு 4 முகமாகவும் ஏற்றலாம், 5 முகமும் ஏற்றலாம். இதை வச்சுட்டு இந்த குத்து விளக்கோட அடிபாகத்தில் ஒவ்வொரு காயினுக்கும் ஒரு சம்மங்கி பூவும் ஒரு மந்திரம், அதாவது அல்லது இதில் அஷ்டோத்திரம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் வந்து யூடியூப்பில் போட்டு விட்டுட்டு ஒவ்வொன்றா கூட சொல்லி வைக்கலாம். அல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியை நமக அப்படின்னு சொல்லி ஒரு காயின் வைக்கலாம். அல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி போற்றி அப்படின்னு சொல்லி ஒரு காயின் வைக்கலாம். இது போல் கிளாக் வைஸாக அந்த குத்து விளக்கை சுற்றி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வச்சுட்டு வரணும். அந்த 108 மூடிற வரைக்கும் வச்சுட்டு வந்துட்டு பிறகு இங்கே நைவேத்தியத்துக்கு வந்துட்டோம். அடுத்தது நைவேத்தியம் பார்த்திங்கன்னா பால், டைமண்ட் கல்கண்ட், ஏலக்காய் பொடி இதை போட்டு நல்லா பூஜை முடிஞ்ச பிறகு நல்லா சூடாக இருக்கணும் பால். அது போல் எப்போவுமே நைவேத்தியம் வைக்கணும். ப்ளஸ் வந்து பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் ஒரு துளசி போட்டுருங்க. பூஜை ரூமில் உள்ள படங்களுக்கெல்லாம் நல்ல வாசனையான மல்லிகை மலர்கள், இந்த மாதிரி சம்மங்கி மலர், இதெல்லாம் நல்ல வாசனையான நல்ல ரோஸ் எல்லாம், பன்னீர் ரோஸ் இதெல்லாம் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஃப்ராக்ரன்ஸே வந்து நமக்கு வந்து ஒரு மனசு நிறைவாக இருக்கும். அது போல் பண்ணிவிட்டு பிறகு வந்து பால் பாயசம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் 6 to 7 சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி பூஜை, மகாலட்சுமி பூஜையில் பால் பாயாசம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு வாய்ப்புகளை, புதிய புதிய வாய்ப்புகளை, புகழை நம்ம கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. ஏன்னா அந்த பாயாசத்தில் நம்ம போடக்கூடிய எல்லா பொருட்களுமே சுக்கிரனின் ஆதிக்கம். பால், திராட்சை முந்திரி, ஏலக்காய், நம்ம போடக்கூடிய வெண்மையான நிறத்தில் நம்ம வந்து சேமியா போடுவோம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அந்த சுக்கிரனோட அந்த பாசிட்டிவிட்டியை உங்களுக்கு நிறையவே கொடுக்கும். இது போல் நைவேத்தியம் வச்சு 6 வெற்றிலை 3 பாக்கு. அந்த 6 வெற்றிலை எந்த வெற்றிலையும் அது வந்து ஒரு ஹோல் இருக்கிறதோ கிழிந்து இருக்கிறதோ இல்லாத மாதிரி பார்த்து வாங்கி அது போல் வைத்து வழிபாடு பண்ணுங்க. கொட்டை பாக்கு தான் வைக்கணும். இதுவும் சில விஷயங்களுக்கு உண்டான ஒரு நல்ல பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். பிறகு நம்ம வந்து நைவேத்தியம் எப்போதும் போல் முடிச்சுட்டு ஸோ தாயாருக்கு ஆரத்தி எடுக்கணும். அதை வந்து இந்த குங்குமம் போடுறது அப்படிங்கிறத விட்டுட்டு ஒரு தட்டில் தண்ணீர் ஊற்றி அதில் வந்து மஞ்சள் பொடி போட்டு சுண்ணாம்பு போடணும். சுண்ணாம்பு போட்டு கரைத்து விட்டுட்டு அதில் மிளகாலாம் போடக்கூடாது, வெற்றிலை போட்டுக்கலாம். வெற்றிலை போட்டுட்டு அந்த வெற்றிலை மேலேயே நல்லா பச்சை கற்பூரம் வச்சு தீபாராதனை மகாலட்சுமிக்கு காட்டி வழிபாடு பண்ணிட்டு உங்களோட பிரார்த்தனையை, உங்களுக்கு என்ன வேணும், குடும்ப உறவுகளுக்குள்ள அந்யோன்யமாக இருக்கணுமா, ப்ளஸ் வந்து பணம் நல்லா வரணுமா, வேலை கிடைக்கணுமா, கல்யாணம் ஆகணுமா, எந்த விஷயமா இருந்தாலும் இந்த நேரத்தில் இந்த 6 to 7க்குள்ளே பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தே தீரணும். இது மறுக்க முடியாத உண்மை. அது போலவே பெண்கள் இது போல் பூஜை பண்ணும் பொழுது வீட்டோட குடும்ப தலைவர் நீங்கள் போயிட்டு கல்லுப்பு ஒரு பாக்கெட்டும் ஒரு 50 கிராம் அல்லது 100 கிராம் மஞ்சள் தூளும் சர்க்கரை, வெண்மையான சர்க்கரை, ஒரு நீங்களே வீட்டிலேருந்து இந்த நியூஸ் பேப்பர்லலாம் கட்டி வாங்கிட்டு வரக்கூடாது. நீங்களே ஒரு பாக்ஸு, ஒரு எவர் சில்வர் பாக்ஸோ அல்லது ஒரு பேப்பர் கப்போ ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு அதில் வந்து ஒரு 100 கிராம் வெள்ளை சர்க்கரை வாங்கிட்டு வந்து வீட்டில் பூஜை ரூமில் அதை வைங்க. இதை வச்சு பிறகு இந்த தீபாராதனையெல்லாம் காட்டிட்டு ஆரத்தியெல்லாம் காட்டி குடும்பத்தோட அந்த பால் பாயாசத்தை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் அதை எடுத்துக்கணும். அப்போ இது போல் வழிபாடுகளை தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் பண்ணும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதாரத்தில் மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் முன்னே போகக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இது வந்து ஒரு நாள் ஒரு வாரம் செஞ்சுட்டு விட்டுறக்கூடாது. நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த விளக்கு, இந்த குத்து விளக்கை நம்ம எப்போ தேய்க்கிறதுக்கு எடுக்கிறோமோ அப்போதே இந்த பைசாவெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி தொடச்சி பத்திரமா வச்சுட்டு, ப்ளஸ் வந்து விளக்குகளெல்லாம் எலுமிச்சை அல்லது புளி போட்டு முதல் நாளே தேய்ச்சி வச்சுட்டு, ஃபோட்டோஸ் எல்லாம் வியாழக்கிழமையே தொடச்சி வச்சுட்டு, பூஜை ரூமை சால்ட் வாட்டர் போட்டு தொடச்சிட்டு, ப்ளஸ் வந்து பன்னீர் ஃபஸ்ட்டு சால்ட் வாட்டரில் பூஜை ரூம்லாம் தொடச்சிட்டு பிறகு நம்ம வந்து பன்னீரில் தொடச்சி நல்லா பூஜை ரூம்லாம் அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு ஈவினிங்கே எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடணும். அது போலவே வெள்ளிக்கிழமை காலையில் இந்த பூஜைக்கு முன்னாடி நல்ல வாசனையான மலர்கள், நல்ல வாசனையான தீபங்கள், ஊதுபத்திகள் இதெல்லாம் ஏற்றிட்டு பூஜை ரூமுக்கு அல்லது பூஜை செல்ஃபில் 11 மாவிலைகள் கட்டி அதுக்கு சந்தனம் குங்குமம் வைக்கணும். இது எல்லாமே அன்றைய தினத்தில் அந்த வீட்டோட எனர்ஜி பார்த்திங்கன்னா ப்ராஸ்பரிட்டி எனர்ஜி, பண ஈர்ப்புக்கு உண்டான எனர்ஜி அந்த நாளில் நிறையும். இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் நம்ம வந்து கவனித்து பொறுமையாக விடாமல் செய்யும் பொழுது நிச்சயமாக எல்லோருமே பொருளாதாரத்தில் மட்டும் இல்லை, வாழ்வாதாரத்தில் மிக சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலே நான் இந்த பூஜையை பண்ணிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஏற்றம், மாற்றம், முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைச்சிட்டு இருக்கு. அதனால மக்கள் எல்லாருமே இதை பயன்படுத்தணும். ஏன்னா இதெல்லாம் வந்து நான் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் வந்து என்னோட கன்சல்டிங்கில் தான் என்னோட கிளைண்ட்டுக்கு கொடுப்பேன். ஆனால் இங்கிருந்து எடுக்கப்பட்ட, இந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட எல்லா விஷயமும் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நம்மளோட இந்த சேனலில் உங்களுக்கு இது எல்லாத்தையுமே கொடுத்துட்ருக்கேன். நிச்சயமாக பயன்படுத்துங்க. அருளாலா அருணாச்சலா, எதுவும் என்னுடையதல்ல, எல்லாம் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. நற்பவி.
ரொம்ப சிறப்பு மேம். ரொம்ப ஒரு அழகான தகவலா கொடுத்துருக்கீங்க. சுக்கிரஹோரையில வெள்ளிக்கிழமையில என்ன மாதிரி பூஜை செஞ்சா வீட்டுல வந்து சிறப்புகள் அமையும். நம்ம வாஸ்து ரீதியா இருந்தாலுமே வாஸ்துக்கு பரிகாரம் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க சொன்னீங்க. இருந்தாலும் இது ஒரு பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணி அங்க நடக்கக்கூடிய தவறான விஷயங்களை தடுக்கிறதுக்கும் வாய்ப்பா அமையும். நல்ல அற்புதமான தகவல் மேம். நன்றி.
நிச்சயமா. ஏன்னாங்கம்மா, சுக்கிரன் அப்படின்னாவே சுகபோக வாழ்க்கை, மகிழ்ச்சி, இது எல்லாமே சுக்கிரனோட காரகத்துவம். அப்ப வாஸ்து பாதிப்பு இருக்கு, ஆனா என்னால இப்ப வாஸ்துவை சரி பண்ண முடியாது, நான் வாடகை வீட்டுல, வாஸ்து தவறான வாடகை வீட்டுல இருக்கேன், இது போன்ற மனசை வந்து பயப்படுறாங்க. ஏன்னா மனசுல ஒரு பயத்தை கொண்டு வந்துடுறாங்க. நிறைய வாஸ்து பதிவுகளை பார்க்கும்போது இந்த விஷயம் இருந்தா இப்படி நடந்துரும், ஏற்கனவே எங்க வாழ்க்கையில இது மாதிரி நிறைய சரிவுகளை நாங்க சந்திச்சிட்டோம், நிறைய இழப்புகள் நடந்துருச்சு அப்படின்னு பயப்படுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி இந்த பூஜையை பண்ணும்போது அவங்களுக்கு இந்த வாஸ்து மாறுவதற்குண்டான வாய்ப்பை இந்த காலம் உறுதியாக கொடுக்கும். நற்பவி. நன்றி.
நன்றி மேம்.